அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் இந்த வீடியோவில் விதைப்பூண்டு விற்பனை பற்றி பார்க்க இருக்கிறோம். நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விதைப்பூண்டு கொடைக்கானல், மேட்டுப்பாளையம், ஊட்டி ஆகிய ஊர்களிலிருந்து பச்சை பூண்டுகளாக அறுவடை செய்யப்பட்டு வடுகப்பட்டி பூண்டு சந்தைக்கு விற்பனைக்கு வருகிறது. விற்பனைக்கு வரும் விதைப்பூண்டுகள் இங்குள்ள கமிஷன் மண்டிகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டு மத்திய பிரதேசத்தின் மத்திய பிரதேசம் மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நேரடியாக விதைப்பூண்டுகளை கொள்முதல் செய்து அதிக பூண்டுகள் விளையும் இடங்களான ரத்லம், தலைவார், ஜலவா, ராஜஸ்தான், பரன், நீமுச், உச்சைன் போன்ற பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டு அவை விளைவிக்கப்பட்டு தரமிக்க பூண்டுகளாக மீண்டும் வெள்ளப்பூடு பூண்டு சந்தைக்கு விற்பனைக்கு வருகின்றன. விதை பூண்டுகள் வடுகப்பட்டி சந்தையில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் ஆகிய இரண்டு மாதங்களில் மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. ஆகவே விதைப்பூண்டு விற்பனையில் விதைப்பூண்டு விற்பனையில் வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் விற்கப்படும் விதைப்பூண்டுகள் தரமிகுந்த பூண்டுகளாகவும் நல்ல விளைச்சலை தரக்கூடிய பூண்டு வகைகள் உடையதாக இருப்பதுமாக விவசாயிகளும் வியாபாரிகளும் அதிக அளவில் கொள்முதல் செய்து வருகின்றனர். நீங்களும் இத்தகைய பூண்டுகளை வாங்கி பயன்பெற பாவலன் கார்லிக் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.